ரீசெண்டா சோஷியல் மீடியாக்கள்ல மிகவும் வைரலாகி கொண்டுட்டு இருக்க ஒரு நியூஸ் என்னன்னு பாத்தீங்கன்னா, நடிகை தனுஶ்ரீ தத்தா பத்தி. இவங்க யாருன்னு பாத்தீங்கன்னா, தமிழ் படம் விஷால் நடிச்சிருக்கக்கூடிய தீராத விளையாட்டு பிள்ளை படத்துல பிரகாஷ்ராஜ் அவங்க தங்கையா நடிச்சிருக்கக்கூடியவங்க தான் தனுஶ்ரீ தத்தா. இவங்க கண்ணீரோட ஒரு வீடியோவை இன்ஸ்டால வந்து போஸ்ட் பண்ணிருக்காங்க. அது என்னன்னு பாத்தீங்கன்னா, என்னை யாராச்சும் காப்பாத்துங்க, எங்க வீட்டுல என்ன எல்லாரும் துன்புறுத்துறாங்க அப்படிங்கிற மாதிரி, எங்க வீட்டுல உள்ளவர்கள் என்னை துன்புறுத்துகிறார்கள் அப்படின்னு சொல்லிட்டு என்னை யாராவது காப்பாற்றுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க இன்ஸ்டால ஒரு வீடியோ வந்து பதிவிட்டிருக்காங்க. இதை பார்த்து எல்லாருமே பயங்கரமா வந்து, அதாவது ஷாக்கிங்ல வந்து பயங்கரமா அந்த வீடியோ வந்து வைரல் ஆயிட்டு இருக்கு. இதை பற்றி என்னன்னு சொல்லும் போது, 2018ஆம் ஆண்டு இவங்க வந்து தமிழ் படங்கள்ல இது நடிச்சிருக்காங்க. மற்றபடி வேறு மொழிகள்ல நிறைய படங்கள் ஹிந்தியில நடிச்சிருக்காங்க. இவங்க வேற ஒரு நடிகரும் இயக்குனருமான நானா படேகர் அவருக்கு மேல வந்து பாலியல் புகார் வந்து 2018ஆம் ஆண்டு சொல்லியிருக்காங்க, தெரிவிச்சிருக்காங்க. இந்த 2018ல இருந்தே அவங்க வந்து இந்த பிரச்சனையை நான் வந்து கொடுமையை வந்து நான் அனுபவிச்சுட்டு இருக்கேன் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. எனக்கு என்ன, நான் எனக்கு விருப்பப்படி என் வீட்டுல வந்து வேலையாட்களை கூட என்னால அமர்த்த முடியல, அவங்க நினைக்கிற ஆட்களை தான் வைக்கிறாங்க அப்படின்னு சொல்றாங்க. அந்த அவங்க நினைக்கிறாங்க, அந்த அவங்க யாரு அப்படிங்கிறத வந்து அவங்க மென்ஷன் பண்ணல. வீட்டில் உள்ளவர்கள் வீட்டில் உள்ளவர்கள்னு சொல்றாங்களே தவிர அந்த வீட்டுல உள்ளவர்கள் யார் அப்படிங்கிறதையும் அவங்க வந்து சொல்லல. அவங்க வந்து அந்த வீடியோல பாத்தீங்கன்னா, நான் போலீஸ்க்கு வந்து போன்ல கம்ப்ளைண்ட் பண்ணேன். அந்த கம்ப்ளைண்ட்டை கேட்டுட்டு போலீசார் வந்து என்ன சொல்றாங்கன்னா, நீங்க போலீஸ் ஸ்டேஷன் வந்து நேரா வந்து கம்ப்ளைண்ட், ப்ராப்பர் கம்ப்ளைண்ட் கொடுங்க அப்படின்னு சொல்றாங்க. எனக்கு வந்து உடல்நிலை சரியில்லாத காரணத்துல வந்து என்னால வேலை செய்ய எதுவுமே முடியல, எனக்கு வேலையாட்களை வைக்க முடியல. கடந்த 4-5 ஆண்டுகளா வந்து நான் இந்த பிரச்சனையை வந்து எனக்கு இந்த எனக்கு துன்புறுத்தல் நடந்துட்டு இருக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. இது அந்த பதிவுகளை பார்த்துட்டு இவங்க ரசிகர்கள் மக்கள் வந்து நிறைய பேர் வந்து இவங்களுக்கு ஆறுதல் சொல்லிட்டு வந்துட்டு இருக்காங்க. இதுக்கு பின்னாடி வந்து யாரோ இருக்காங்கிறது மட்டும் இவங்க பேசும்போது தெரியுது. பட் அவங்க யாருன்னு சொல்லிட்டு அதை எதையுமே சொல்லல. இந்த நானா படேகர் மேல வந்து பாலியல் குற்றச்சாட்டு எப்ப தெரிவிச்சாங்களோ அதுல இருந்தே இந்த பிரச்சனை வந்திருக்குங்கிற மாதிரி அவங்க சொல்லியிருக்காங்க. கடந்த 4-5 வருஷமா வந்து எனக்கு உடல்நிலை சரியில்லாம இருக்கு, என்னால எதுவுமே பண்ண முடியல, போலீஸ் கம்ப்ளைண்ட்டே அவங்க எடுத்துக்கல, நேரா வந்து கம்ப்ளைண்ட் பண்ண சொல்றாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. இதன் பின்னால வந்து யார் இருக்கான்னு சொல்லிட்டு தெரியல. உங்களுக்கு இதை பத்தி ஏதாச்சும் தெரிஞ்சு சொல்ல கண்டிப்பா கமெண்ட்ல சொல்லுங்க.